அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இந்த கேளக்கிய சித்தர்ன்றது வந்து அசோகா ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து சொன்னது வந்து நான் வந்து செஞ்சு பார்த்துட்டேன். அவர் ரெண்டு நாள் செஞ்சு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏழு நாள் சொன்னார். நான் டைரெக்டாகவே நம்பி ஏழு நாள் செய்யலான்னு செஞ்சேன். அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து எனக்கு ஒரு உணர்வு, நான் செஞ்சு பூஜை பண்ணி முடித்த உடனே எனக்கு ஒரு சில சிக்னல், ஏன்னா தொடர்ந்தே அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கூடயே இது பண்ணுறேன், அந்த ஒரு புரிதல் இருக்கிறதுனால எனக்கு ஒரு வேறு விதமாக புரிஞ்சுது. அதனால எனக்கு இவர் யாருன்னு தெரியும்னு சொல்லிட்டு அதனாலேயே வந்து நிறைய அது ஒரு இதுவாக போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன ஆச்சுன்னா, அது ஒரு நான் பூஜை அதெல்லாம் நான் பண்ணி முடிச்சு ஏழு நாள் ஆயிடுச்சு. ஆனால் காலையில் ரொம்ப வருத்தத்தோடு வந்து தூக்கமே வர மாட்டேங்குது. அந்த சைக்கிள்லேருந்து தான் அப்போ ஒரு ஏழு நாளாக பண்ணதுலேருந்து தான் தூக்கம் கரெக்டாக வராமல் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பு வந்துடுது, என்ன தான் நான் க இது பண்ணாலும். அப்போ நான் இந்த மெசேஜ் பார்க்குறேன், புரட்டாசி முருகன் வாக்கு அதுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் போடுறாங்க தொடர்ந்து முருகர் வாக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து நான் எடுக்கும்போதே தூக்க ஒரு மூணு மணிக்கு விழிப்பு வந்துடுது. ஒன் ஒரு மணி நேரம் தான் தூக்கம் வருது. அப்படி எடுத்த உடனே நான் வந்து இந்த இதுவை பார்க்குறேன். என் பிள்ளையே, நீ எவ்வளவோ முயற்சித்தும் உன்னால் உறங்க முடியவில்லை. கண்களை மூடினால் கவலைகள் உன் கண் முன்னே வருகின்றன. மாதங்களாக இல்லாத இரவு நேர பிரச்சனை இப்போது மீண்டும் வந்து உன்னை வருந்துவதாக கூறுகின்றாய். உன் மனம் குழப்பமான சூழ்நிலை, எல்லா பிரச்சனையும் ஒன்றாக கலந்து உருவாகி அதை நீ அதை தீர்க்க போராடுகிறது. எல்லாவற்றிற்கும் கால நேரம் உண்டு. எல்லாம் தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே கூறியது போல பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏற்று வழிபடு வழிபடும் தீபத்தால் உன் மன இருள் அகலும், ஒளியால் உன் மனமும் வாழ்வும் நிறைவதை உணர்வாய் என்றதை வந்து நான் பார்க்குறேன். அந்த மாதிரி பண்ணும்போது இது வந்து வேற ஒரு சேனலில் போடுற ஒரு இதுதான். ஆனால் வந்து நான் அது என் கண்ணில் காட்டினோடனே அது எனக்கானதாகவே நினச்சிக்கிறேன். அதனால் வேண்டி என்ன பண்ணுறேன்னா, அடடா அப்போனா வந்து அவர் போயிட்டு அந்த விளக்கு தீப ஒரு இது இருக்குது உங்களுக்கு, தீப தியானம் ஒன்று இருக்குது, அதை போய் அவர் பண்ண சொல்கிறார் முருகர். அதை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அந்த குத்து விளக்கில் நெய் ஏற்றி பண்ணுறது. அந்த கேளக்கிய சித்தர்ன்றது நான் தொடர்ந்து பண்ணிவிட்டு அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, அது நான் போயிட்டு செஞ்சு முடித்த பின்னாடி இந்த மாதிரி அந்த குளவி வர்ற ஒரு விஷயம் வந்து, குளவின்னா அது பார்க்கறதுக்கு செங்குளவி மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் இது வரைக்கும் நான் சொன்னிருக்கேன், ஏழு butterfly வந்தது, அது வந்ததுன்னு. அந்த ஏழு நாளில் நடந்ததெல்லாம் மாடியில் மொட்டை மாடியில் நடந்தது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைமு. பாருங்கள்
இது பார்த்தீங்களா, காலையில் அஞ்சு இப்போ தான் எல்லாத்தையுமே செஞ்சு தீப ஒளியில் எல்லாம் செஞ்சு முடிக்கிறேன்.
பாருங்கள் கரெக்டாக காலையில் அஞ்சு மணிக்கு இன்னத்துக்கு முடிச்சிடறேன் நான் எல்லாத்தையுமே.
இது ஒரு விளக்கு தியானம். அது பண்ணுறதுக்கு நான் வந்து இதையும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்து பண்ணுறேன். போயிட்டுருக்குது. உங்களுக்கு காட்டலாம். அந்த குளவி மாதிரி ஒன்று கருங்குளவி மாதிரி வந்தது. இப்போ அந்த தீப ஒளி ஏற்றிட்டு இங்கெல்லாம் இருட்டாக இருக்குது பாருங்கள் வெளியிலலாம். உங்களுக்கு வெடிகாலையில் நாலு மணிக்கு எல்லாமே காலையில் நாலரை மணிக்கு பாருங்கள், இப்போ தான் அதை முடித்தேன். இந்த விளக்கு இந்த கதவு திறந்துட்டு நான் பண்ணுறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இந்த கரு இது வர்றது. இந்த குளவி தான் அது. அந்த க கருவண்டுன்றது ஒரு மாதிரி, ஆனால் அவர் கருங்குளவி தான் அவர் சொன்னது. வண்டுன்றது வந்து நம்ம பெருசாக ஒன்று இது இருக்கும். இது கரு அவர் சொன்ன கருங்குளவின்றது இதுதான். குளவின்னா இப்படி தான் இருக்கும். அந்த கருவண்டுன்றது இன்னும் குண்டாக பெருசாக இருக்கும். இது வரைக்கும் நான் பண்ணி வரல. ஆனால் நான் வந்து நான் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி விளக்கு தியானம்னு ஒன்று இருக்குது, அது பண்ணுறதுக்காக வெளியே வரேன். ரொம்ப நேரமாக இந்த இடத்துல ஜன்னலுக்கு வெளியே, இது வந்து தேர்ட் ஃப்ளோரு, ஆனால் ஜன்னலுக்கு வெளியே அந்த குளவியை காமிச்சிக்கிட்டே நான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். அந்த இது வந்து காலையில் இப்போ அஞ்சு மணி. ஏன்னா நான் செஞ்சு முடிச்சது நான் நாலரைலேருந்து செஞ்சுட்டு இருந்தேன் இங்கே வந்து உட்காந்துட்டு. ஆனால் இத் எப்போ வந்து பண்ணும்போதுமே நான் வந்து இந்த ஜன்னல் திறந்துருவேன். ஏன்னா அப்போ தான் வெளியில் இந்த பிரபஞ்சத்தினுடைய இது உள்ளே வரும் அப்படின்றதுக்கு. அந்த லைட்டு பின்னாடி இருக்குது பாருங்கள். நான் இங்கே தான் அந்த விளக்கு ஏற்றிட்டு இது பண்ணுறேன் இந்த இடத்துல. அந்த அகல் விளக்கு, இது வந்து தியா விளக்கு தியானம்னு ஒரு விஷயம் பண்ணேன் நான் அதில். ஆனால் இங்கே வந்து உட்காந்து இத்தனை நாள் பண்ணப்போ அதுக்கு தான் பண்ணிகிட்டு இருந்தது இத்தனை நாள் கேளக்கிய சித்தருக்குன்னு. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து நான் இதை பண்ணும்போது இந்த ஜன்னலுக்கு வெளியில், இது தேர்ட் ஃப்ளோரு, இங்கே போயிட்டு ஒருத்தர் நடந்தால் எப்படி இருக்கும், இது ஒரு ஃப்ளோராக இருந்து இந்த இடத்துல ஒருத்தர் நடந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் திரும்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விளக்க பார்த்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு தான் பண்ணேன். அப்படியே உனக்கு ரொம்ப நேரமாக ஒரு ஆள் நடக்கிற மாதிரியும் அந்த வேப்ப மரத்தினுடைய இதுங்களை இழுக்கிற மாதிரியும் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பறவையினுடைய இதுவே கிடையாது. இது பக்கா ஒரு மனிதனுடைய இது மாதிரியே இந்த ஜன்னலுக்கு வெளியே இருந்தது. இப்போ இருட்டாக தான் இருக்குது பாருங்கள் வெளியில் உங்களுக்கு. இது வந்து இந்த கருங்குளவி வந்து கருங்குழியோ செவ்வு செங்குளவியோ ஆனால் வந்துடுச்சு. குளவின்றது இது வரைக்கும் வரல வீட்டுக்குள்ளே. வெளியில் மாடியில் போயிட்டு நான் பண்ணும்போது தான் butterfly butterfly எல்லாமே வா மாடியில் தான் வந்தது. சூரியன் வந்த பின்னாடி போய் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது தான் வந்தது. இது வரைக்கும் வந்தது எல்லாமே. இதுதான் ஃபஸ்ட் டைம் இது உள்ளே வர்றது. இதுக்கு முன்னாடி ஈ வள்ளி எல்லாம் வந்திருக்குது தொடர்ந்து ஏழு நாள் கும்பிடும்போது.
இப்போது காலையில் அஞ்சு நான் தியா இதுங்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன், தியானம்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இது பூஜை ரூம். இது பிள்ளையாருக்கு கட்டுற துணி, அதுங்களுக்காக இங்கே கொடி கட்டி வச்சுருக்கேன் நான். இன்றைக்கி நான் செஞ்சது வந்து வேறு ஒரு கடவுளை நினைத்து வேறு ஒரு இது தான் தியானம், அந்த விளக்கு தியானம் முருகர் சொன்னாருன்னு போய் பண்ணது நான். ஆனால் அது வந்து ஏற்கனவே நான் செஞ்சுருக்கிறேன் கேளக்கியருக்கு. அதனால் அவர் வந்து வராரு. அவராகவே வந்து நான் அந்த அதே நேரத்தில் வந்து அது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பண்ணும்போது அவர் என்ன பண்ணுறாரு, வராரு இந்த முறை வீட்டுக்குள்ளே. அதுவும் அந்த செஞ்சுருக்கிற செஞ்சு முடித்து அஞ்சு மணிக்கு கரெக்டாக அஞ்சு மணிக்கு முன்னாடியே வந்திருக்கணும். அப்போ நான் க இது கடிகாரத்தை அப்புறம் தான் பார்க்குறேன் அஞ்சு மணின்னு. கரெக்டாக அந்த ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து அஞ்சு மணிக்குள்ளே கேளக்கிய சித்தர் தான் இது வந்து வந்திருப்பார். ஆனால் என்ன விஷயம்னா, நான் அவரை வணங்குறது நிறுத்தினாலும் நான் ஒரு காரணத்துக்காகவே பகல் ஃபுல் பகல் ஃபுல்லாக கூட நான் சொல்கிறதில்ல. அந்த ஏழு நாள் சொன்னதோடு சரி. ஆனால் அவர் வந்து என்னை தொடர்பு கொண்டு கொண்டே தான் இருக்கிறாரு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கமெண்ட் செக்ஷனுக்கு போயிடுறேன். பதினோரு மணிக்கு அவர் தான் அவர் நான் சொன்னது இல்லைங்க, அவர் சொன்னார் பதினோரு மணிக்கு கூட நீங்கள் வேணால் அந்த காலையில் நிறைய பேர் பிரச்சனையாக இருக்குதுன்னு பதினொன்று சொல்லியிருப்பார். ஏன்னா அவரும் பிரபஞ்ச சக்தி பற்றியெல்லாம் பேசுகிறாரு. அவருக்கு அதனால் அந்த லெவன்ன்ற விஷயம் தெரிஞ்சு தான் சொல்கிறார் அவர். அது கூட நான் என்ன சொன்னேன்னா, கரெக்டாக லெவனுக்கு ஆரம்பித்து முடிச்சுட்டு நைட்டு இப்போ இதுக்கு இப்போ பதினொன்று பதினொன்றுக்கு உங்கள் வேண்டுதலை வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த லெவன் லெவன் கான்செப்ட் இந்த நிறைய பேருக்கு தெரியும், அதுக்காக நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சில பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த நேரத்தில் வேணாலும் வந்து மனசு சுத்தமாக வந்து அவர் குளிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ தான் ஃபஸ்ட்டு சொல்லும்போது அவர்கிட்ட சொல்லலை, அவர் சொன்னதான் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து எப்போ வேணால் குளிச்சுட்டு தான் பண்ணணும் ஒன்றும் கிடையாது, லெவனுக்கு தான் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு நேரம் பன்னிரெண்டுலேருந்து. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பதினொன்று பதினொன்றுன்றது எப்படி நீ அதை வந்து பர்டிகுலராக சொல்லலாம், அந்த லெவன்ன்ற கான்செப்டுன்றது கிடையாது. அது கரெக்டாக ஈவினிங் ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரைக்கும் உச்சி ப பன்னிரெண்டுனா அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம், பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் உஷத்காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் ஏதாவது ஒரு இடத்துல பிரபஞ்ச அதிர்வு ஏற்படும். அதனால் முன்னாடி பின்னாடி பண்ணுவாங்க. முன்னாடியிலேருந்து ஆரம்பித்து பின்னாடி வரைக்கும் முடிப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு நாளும் ஒரு பிரபஞ்ச அதிர்வு ஏற்படும். அது வந்து வேறு விஷயம். ஆனால் இந்த லெவன் லெவன் கான்செப்ட் வேறு விஷயம். அது தெரிஞ்சு தான் அவர் அசோகான்றவர் சொல்லியிருக்கார். லெவனுக்கு வேணால் கூட நீங்கள் நைட்டு வச்சுங்க, ஏன்னா காலையில் நிறைய பேர் நிச்சயமாக முடியாதுன்றதுனால அவர் சொல்லியிருப்பார். அவர் சொன்னதை நான் போட்டிருந்தேன். அதுக்கு சில பேர் வந்து சில பேரில் ஒருத்தர் தான் அதை சொல்லியிருக்காரு, எந்த நேரம் குளி குளிக்காமல் பண்ணாலும் மனசு சுத்தமாக இருந்தால் போதும்,
நீ வந்து இந்த நேரம் தான் அந்த பதினொன்றுன்னு நான் மென்ஷன் பண்ணனே, அதுக்காக அந்த ஈவினிங் சிக்ஸு உச்சி பன்னிரெண்டு அப்போ தான்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஒரு விஷயம், அது ஒரு பக்கம் அப்படியே வச்சுங்க. இதில் இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, கணபதி ம மணிகண்டன் என்றவர் கடந்த வியாழன் அன்று முதல் முறையாக இரவு பதினோரு மணிக்கு அசோகா அவர்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கமகம என விபூதி வாசனை வந்தது அப்படின்னு அவங்க வந்து இந்த லெவன்ன்றது பற்றி பேசியிருக்கிற நான் பேசியிருக்க வீடியோவில் தான் அவர் வந்து இந்த மாதிரி நான் பதினோரு மணிக்கு கரெக்டாக அவர் வீடியோ பார்க்கும்போது அந்த ஸ்மெல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு க கருப்பு சுவாமின்றவர் சூப்பர் ஜின்னு சொல்லியிருக்காரு. கலாதேவின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தான் இவங்க தான் அத்தை சொல்லியிருக்கிறது, இந்த பதினோரு மணிக்கு சொன்ன குளிச்சுட்டு தான் கும்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா நேற்று, அதுக்கு நம்பிக்கையாக எல்லாரும் கும்பிடுங்க, நல்லது நடக்கும். காலையில் பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும், பிறகு நான் அஞ்சு நாற்பத்தஞ்சு முதல் ஆறு பதினஞ்சு வரைக்கும் கிழக்கு முகமாக நின்று சித்த மந்திரத்தை சொல்லுங்கள், ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள், முடிஞ்ச வரை சொல்லுங்கள், அதான் நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து இவங்க வந்து பொ பொதுவான விளக்கம் இது இதுதான் இதில் இந்த இன்றைக்கி வந்து ஹைலைட்டான கமெண்ட்ஸில் இது முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். இவங்க பேர் என்னன்னு தெரியல, இவங்க அந்த யூசர் அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து வணக்கம் சகோதரி, நான் இந்த மந்திரத்தை இரண்டு நாட்களாக கிடைக்கும் நேரத்தில் உச்சரித்து கொண்டிருக்கின்றேன். மூன்றாவது நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை கூறினேன். பின் மந்திரத்தை கூறிவிட்டு நான் தூங்கிவிட்டேன். பின்பு காலை ஆறு மணிக்கு என் மனைவியின் கனவில் சித்தர் வந்திருக்கின்றார். அதுவும் ஒரு சித்தர் இல்லை, மொத்தமாக மூன்று சித்தர் வந்திருக்கின்றார்கள். ஒருவர் ஜடாமுடியுடன், இரண்டாவது குள்ளமாக ஒருவர், மூன்றாவது மொட்டை தலையுடன் உயரமாக காட்சியளித்திருக்கின்றார். அதில் ஜடாமுடியில் இருந்தவர் என் மனைவியை ஒரு வாட்டர் பாட்டிலில் அடித்து உள்ளார். இதற்கு என்ன அர்த்தம் சகோதரி? பின்பு மூன்று சித்து சித்திக சித்திகர்களையும் சேர்த்து துரத்தி உள்ளனர். அந்த அவங்க ஒய்ஃபை வந்து கனவுல அந்த மூணு சித்தர்களுமே துரத்தி உள்ளார்கள். அதன் பிறகு பயந்து எழுந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு இது நான் விளக்கம் சொன்னால் கான்ட்ரவர்ஸ் ஆகாமல் இருந்தால் நான் சொல்கிறேன், ஏன் புரிஞ்சு என்னுடைய புரிதல் படி நான் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி பிரபஞ்ச விஷயங்கள் ஆரஞ்சுன்னா என்ன, த்ரீ சிக்ஸ் நைன்னா என்ன, இந்த மாதிரி இப்போ நாய் கனவில் வந்தால் என்னதுன்னு போட்டு ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதனால் நான் அது வந்து என்னுடைய வேலை நான் சொல்கிறேன். அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து அடித்தாங்கன்னும் போது என் மைண்டில் டக்குன்னு ஒன்று தோணும், அதை தான் நான் சொல்கிறேன். ஆனால் இதுதான் ஃபார்முலாவானா அப்படி கிடையாது. என் மைண்டுக்கு ஒன்று சொல்லும் போதே உடனே தோணும். இந்த கடன் தீரத்துக்கு ஒன்பது லட்சம் கடன் தீரத்துக்கு சொல்லும் போதே டக்குன்னு என் மைண்டுக்குள்ளே சனத்குமாரன் வந்தது. அப்புறம் போய் தேடி பார்த்தா குபேரன் உண்மையிலேயே அந்த கோயிலுக்கு வந்து அவருடைய செல்வங்கள் மீட்டுப்பட்டிருக்கின்றது. அப்போ பிரபஞ்சம் தானே என் மூளைக்குள்ளே வந்து அதுக்கு சனத்குமாரன்றத அந்த செகண்ட் உதித்திருக்குது. அந்த மாதிரி தான் அதை நான் சொல்கிறேன். அந்த வாட்டர் பாட்டில் அவங்க மேலே அடிச்சுன்னு சொன்னோடனே என் மைண்டுக்குள்ளே கடுவெளி சித்தராக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த மொட்டை தலையுடன் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது ஒரு பழனியில் இருக்கிற ஒரு இவருக்கார், நான் தேடி கண்டுபிடிச்சி அதை போடுறேன். அவ அந்த சித்தரும் கூட கொஞ்சம் பிரசித்தி பெற்றவராக தான் இருக்கிறாரு. ஆனால் நிறைய நேரம் அவரை பற்றி நான் பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏனோ அது தடைப்பட்டு போகுது. அவர் வந்து ஃபுல்லாக வந்து அந்த இதுவாக தான் மொட்டை இது மாதிரி ஃபுல்லாக மொட்டை அடித்த மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவர் அவரும் பழனி சித்தர் தான் நினைக்கிறேன்.
அவர் வந்திருக்கலாம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் சரி, அந்த மூணு பேருமே என்ன பண்ணுறாங்க, அவரை துரத்துறாங்க. ஒருத்தர் குள்ளமாக இருக்கிறாங்க, ஒரு சித்தர் அதில் குள்ளமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அகஸ்தியராக இருக்கலாம். அது மாதிரி வந்து துரத்துறது வந்து ஒரு பாம்பு இதெல்லாம் உங்களுக்கு வருது பார்த்தீங்களா, பாம்போடைய பாம்பு துரத்துது, பாம்பு இது பண்ணுது, கனவுல பாம்பு பார்த்தேன், அந்த மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, பாம்பு துரத்துற மாதிரி கனவு வந்தால் நல்லது தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயம், உங்களுக்கு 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 இருக்கின்ற கர்மாக்களோ அல்லது உங்களுக்கு இருக்கிற தீய சக்தியோ வந்து உங்களுக்கு அந்த கனவில் வந்து அதை துரத்தும் போது உங்களுக்கு ஒரு பயத்தினால நீங்கள் ஓடுறீங்க பார்த்தீங்களா. எப்படி கனகம்பட்டி ஐயா வந்து உங்களுக்கு இதுங்களெல்லாம் தூக்கி போட சொல்கிறாரு, ஸ்ட்ரெயின் பண்ணி தானே பண்ண சொல்கிறாரு, கல் தூக்கி அங்கே போடாதுன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பயத்தை வேகமாக உங்களுடைய கர்மாவையோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை அந்த கனவில் வந்து உங்களுக்கு ஒரு பய கனவுல ஒரு பெரிய தவறான நிகழ்ச்சி நடக்கும்போது கூட நீங்கள் ப உங்களுக்கு தூங்கிட்டு இருப்பீங்க, ஆனால் படபட படபடான்னு இருக்கும். சில சமயம் அதில் எழுந்து கூட எழுந்துருவீங்க. அந்த உங்களுடைய மனசுக்குள்ளே உண்மையிலே நிஜத்தில் வாழ்க்கையில் எதனா ஒரு கஷ்டமான நிகழ்ச்சி நடந்ததுன்னா அது கர்மா கழியுதுன்னு தானே அர்த்தம். அது கனவுல ஒரு பயமுறுத்துகின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டுனாலும் அந்த கர்மா உங்களுக்கு வந்து அந்த சமயத்தில் ஒரு படபடப்பு ஏற்படுது, மனசில் ஒரு பயங்கர உண்மையிலே நடந்த மாதிரி பயப்படுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கர்மா கழிக்கப்படுகின்றது. அந்த மாதிரி தான் அந்த பாம்பு துரத்துதல் கூட உங்களுடைய ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு தப்பாக நடக்க வேண்டிய ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆயிடுறீங்க. இல்லைன்னா ஏற்கனவே இருக்கின்ற சில தீய சக்திகள் கர்மாக்கள் உங்களை விட்டு போக போகுது அப்படின்னு தான் பாம்பு துரத்துற மாதிரி கனவு வந்தான்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அப்படி தான் இந்த மூன்று சித்தர்களுமே துரத்துற மாதிரி வரதும் அந்த கா இதில் தான் வரும். அந்த குள்ளமாக இருக்கிறதுன்றது ஒரு வேளை வந்து அகஸ்தியராக இருக்கலாம் அப்படின்னு நான் இதுக்கு ஒரு எனக்கான ஒரு விளக்கமாக நான் சொல்லிக்கிறேன். இதுக்கு எந்த கான்ட்ரவர்சியெல்லாம் என்ன பண்ணிட வேணாம்னு சொல்லிக்கிறேன். தயவுசெய்து ஏன் பண்ணணும், நான் என்னுடைய வேலை நான் சொல்கிறேன், இல்லைன்னு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, அவ்வளோதான். அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, என்னை கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு இன்னொருத்தர் மீனா சுமதின்றவங்க வந்து எனக்கும் இதே மாதிரி சேம் அப்படியே தான் எனக்கு வந்தது, இதே மாதிரி தான் எனக்கு வந்தது, இந்த அர்த்தத்தை யார் தான் சொல்ல போகிறாங்களோன்னு நினச்சேன், இதே அனுபவத்தில் மெசேஜ் பார்த்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, நல்லது தான் நடக்கும் அப்படின்னு இன்னொருத்தர் போட்டுக்கிறாங்க. அதுக்கு இன்னொருத்தர் ஏதோ ஒரு அக்கௌண்ட்லேருந்து போட்டிருக்கிறாங்க, அவங்க பேர் போடல. பொதுவான விளக்கம் என்னென்னா நல்ல செய்தி தான், அதனால் அதை ஆராய வேணான்னு இன்னொருத்தர் அவங்க கீழே போட்டிருக்காங்க. இது அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து சிவான்றவர் என்ன போட்டிருக்காங்கன்னா, சிஸ்டர் டுடே மார்னிங் மந்த்ரா சொன்னேன், இப்போ கொஞ்சம் நேரம் முன்னாடி வீட்டுக்கு ஆரஞ்சு கலர் butterfly வந்தது சிஸ்டர், வந்து ரொம்ப நேரம் இருந்துச்சு. எந்த butterfly? நான் முதல்ல கனகம்பட்டி ஐயாவுக்கெல்லாம் நிறைய ஆரஞ்சு butterfly தான் சொல்லுவேனே. ஆரஞ்சு butterfly ன்றது தான் மெயின் இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு நிறைய கனகம்பட்டி ஐயானா வரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஆரஞ்சுன்ற கான்செப்ட்டு பச்சைன்ற கான்செப்டே என்னுடைய இப்போ சூட்சும இதில் எனக்கு சொன்னவரே வந்து க கனகம்பட்டி பழனிசாமி ஐயா தான். அதுக்கப்புறம் வந்து இப்போது ஒருத்தர் ஒன் டூ த்ரீ நைன் அப்படின்னு அவங்களுடைய அக்கௌண்ட் நேம் இருக்குது, அவங்க போட்டிருக்காங்க. இப்போ உங்கள் வீடியோ பார்க்கும்போது லெவன் லெவன் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுபா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை சாரி சுடலை மணின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னொருத்தரும் இந்த வீடியோ பார்க்கும்போது லெவன் லெவன் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது பிரபஞ்சமே வந்து நீங்கள் லெவன் லெவனை யூஸ் பண்ணி கண்டிப்பாக கடுவெளி சித்தர் கூட அந்த மாதிரி தான். ஒரு சித்தராக பார்க்கும்போது கடுவெளி சித்தரை கூட வச்சுக்கிட்டு நம்ம ஒரு சில கடவுள்களை வணங்கினோமானா அவர் வந்து இது பண்ணிவிடுவார் உங்களுக்கு. அவரே வந்து அதை ஈர்த்து அப்சர்வ் பண்ணி கொடுப்பார். அந்த மாதிரி தான் அந்த லெவன் லெவன் கான்செப்ட்டு. அதை வந்து நீங்கள் அதை ரொம்ப பார்த்தீங்களான்னா இன்னும் அதிகமான பிரபஞ்ச கனெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு லெவன் லெவன் எப்போவுமே. அது நான் சொல்கிறேன். இத் இத்தனை ஒருத்தர் சொல்லியிருக்கார், ராஜா அப்படின்றவர் எதுவும் சொல்லியிருக்கார், ராஜா ரா அவர் பேர் ஃபுல்லாக தெரியல, ராஜாதி உதயகுமார் பொழுது இத்தனை நாட்கள் இந்த சித்தர் எங்கு இருந்தார், மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு போட்டிருக்கார். நான் எனக்கு என்னங்க அது அசோகா சார் தான் க போய் கேட்கணும். அவர் சொன்னதுக்கு நானும் செக் பண்ணி பார்த்தேன், பூஜை பண்ணி பார்த்தேன், எனக்கும் butterfly வந்தது, எனக்கும் இது வந்தது. அந்த மாதிரி எனக்கும் சில நிகழ்வுகள் புரிய புரிதல்கள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அந்த கான்செப்டில் தான், அந்த பிரபஞ்ச கான்செப்டில் தான் நிறைய தொடர்ந்து நான் வந்து அந்த சித்தர்கள் பிரபஞ்ச கான்செப்டில் தான் என்னுடைய வழிபாடு முறைகள் இதெல்லாம் இருக்குதுன்றதுனால அதை நான் பண்ணும்போது எனக்கு வந்த உணர்வு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அனிதான்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனசு சுத்தமாக இருந்தால் போதும். ஏன்னா நான் வந்து இது குளிச்சுட்டு தான் சொன்னேன்னு சொன்னது நான் சொன்னதில்லை, அசோகா சார் சொன்னது. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, உண்மையான பக்தி அண்டு நம்பிக்கை இருந்தால் போதும், எப்போ வேணாலும் எந்த இடமா இருந்தாலும் எந்த சாமியாக இருந்தாலும் சித்தர் இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தேவை உண்மையான நம்பிக்கை அப்படி, அதுவும் கரெக்டு தான். இப்போ நான் குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கலாம். ஆனால் எனக்கு காலையில் இன்றைக்கி என்ன பண்ணேன், அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அந்த தர்பை புல் மேட்டெல்லாம் வாங்குறது, அந்த நான் வந்து சிவனுக்கான ஒரு தியானம் சொல்ல போகிறேன், அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதெல்லாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு அந்த குளிக்காமல் தான் சில விஷயத்த பண்ண முடியுது. ஏன்னா அப்படியே தூக்கமே இல்லாமல் இருக்கிறேன் நான். அதில் போயிட்டு நான் தூங்கிட்டு ம குளிச்சுட்டேன்னா மறுபடியும் வந்து தூ தூக்கத்துக்கு வருதான்னு ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன் மூணு நாளாக நான். அதனால் அது குளிச்சுட்டு பண்ண முடியாது தான். அதனால் அப்படியே போயிட்டு ரெண்டாவது ஒன்று வந்து அந்த குடும்ப வாழ்க்கைன்றதுலேருந்து விலகி இருக்கிறேன் நான். அதுவும் ஒரு விஷயம். நான் வந்து வந்து அந்த குளிக்காமல் பண்ணலான்றது கூட பரவாயில்ல அப்படின்றது சிலருக்கு செட் ஆகும். அது அந்த மாதிரின்னு வச்சு இருக்குது உங்களுக்கு. அப்புறம் வந்து இன்னொருத்தர் கீதான்றவங்க சொல்லி, கீதா ராஜேந்திரன்றவங்க சொல்லியிருக்காங்க, கேளக்கிய சித்தர் வந்து வண்டு வடிவில் வண்டு வடிவில் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. இன்னொருத்தருக்கு வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, நிறைய என்னை இந்த மாதிரி ட்ரால் பண்ணுறதோ, அவர் உண்மையிலே இருக்கிறாரான்றது, இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய இந்த கமெண்ட் போடுறாங்க இல்லைங்களா, அதுக்காக வேண்டி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, செல்வன் என்றவர் சொல்லியிருக்காரு, எதற்காகவும் யாருக்காகவும் உங்கள் பணியை நிறுத்த வேண்டாம், நான் தற்செயலாக உங்கள் வீடியோவை பார்க்க நேர்ந்தது, எல்லா தகவல்களும் அருமையாக சொல்லியிருக்கின்றீர்கள், மற்றவர்கள் அறியாமையில் பேசுவார்கள், அவர்களின் நெகட்டிவ் எனர்ஜியை கண்டு கொள்ளாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது இன்னைக்கான இது இது இன்னைக்கான இது வரைக்கும் படிச்சிருக்கேன். அதில் அந்த முக்கியமானது அந்த மூணு பேர் இன்றைக்கி ஹைலைட்டான கமெண்ட் வந்து அந்த மூன்று சித்தர்கள் அவங்க மனைவியினுடைய கனவுள் வந்திருக்கிறாங்கன்ற விஷயம். அது என் புரிதலின்படி நான் சொன்னது ஒரு விஷயம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.